வணக்கம் என் அருமை கன்னி ராசி அன்பர்களே, வாங்க பிப்ரவரி மாதத்துக்கான ராசி பலனை பார்த்துருவோம். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு வாங்க ராசிக்குள்ளே போயிடுவோம். உங்களுக்கு வந்து ஆறாம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானத்தில் வந்து ஐந்து கிரகங்கள் கூடுறாங்க. இது ஒரு பெரிய விசேஷம். இதனால் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களை ரொம்ப நாள் தொல்லை கொடுத்திருந்தவன் எல்லாமே ஓடி மறைஞ்சிருவாங்க. எதிரிகள்லாம் ஒழிஞ்சிருவான், மறைமுக எதிரியும் ஒழிஞ்சிருவான். உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம் இது. தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். சரி, கடன் தீருமா? இன்றைக்கி இருக்க பெரிய பிரச்சனையே இஎம்ஐ பிரச்சனை தான். எல்லா லெவலையும் கடன் வாங்கிட்டு இருக்கோம். இந்த கடன் தீருமா? முடியாமையே இருக்கே அப்படின்னா ஒரு முடிவு வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தில் வந்து கடன் தீரத்துக்கான வழிகள் கண்டிப்பாக இருக்குது. அதுக்கான இறை அருள் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாக வந்து அஞ்சு கிரகங்கள் வந்து ஒரே இடத்துல உட்கார்றது ரேராக நடக்கிற ஒரு காம்பினேஷன். ஜாதக உலகத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. அஞ்சு கிரகங்கள் வந்து உங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா ஆறாம் இடம். ஆறாம் இடம்ன்றது ஒரு மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் அந்த இடம்தாங்க நம்ம வேலை செய்கிறதுக்கு, அதே மாதிரி கடனுக்கு, உடம்பு முடியாதவங்களுக்கு கூட இந்த டைமில் வந்து உடம்பு கொஞ்சம் தெம்பு கொடுத்து சரியாக ஆகிடுவாங்க. சரிங்களா? ருண ரோக சத்ருஸ்தான், சத்ரு ஜெயம் கிடைக்கும் உங்களுக்கு. எதிரிகளை வீழ்த்துவீங்க, வியாபாரங்கள் பெருகும், மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல பாலிட்டிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ஓடி ஒளிஞ்சிருவான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. தைரியமாக இருக்கலாம். உங்களுக்கு தைரியமும் உங்களுக்கு நல்லா இருக்கும். மனசில் பட்டதை பட்டுன்னு பேசி ஓட விட்டுருவீங்க. இவ்வளோ நாள் ஒரு குழப்பம் இருந்திருக்கும். ஆறில் ராகு இருந்து நீங்கள் பொதுவாகவே கன்னி ராசினியர்கள் ரொம்ப யோசித்து தான் ஒரு விஷயத்தை பேசுவீங்க. ஆனால் அதை கரெக்டாக செஞ்சிருவீங்க. சரிங்களா? ஆனால் இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். காரணம், ஆறில் ஐந்து கிரகங்கள் கூட்டணி. சரியா? இதுதான் ஹைலைட்டு. தொடர்ந்து பாருங்கள். பரிகாரங்கள் எல்லாமே சொல்லுவேன். அங்கங்கே வீடியோ தொடர்ந்து முழுசாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். புரியலன்னா திருப்பி திருப்பி பாருங்கள். இந்த ஆறாம் இடத்துல இருக்க அஞ்சு கிரகங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான கிரகம் சூரியன், செவ்வாய் ரொம்ப ரொம்ப முக்கியம் செவ்வாய், புத்திகாரகனான புதன், எல்லா சுகங்களுக்கும் அதிபதியான சுக்கிரன். இந்த நாலு கிரகங்கள் வந்து உங்களுக்கு ஆறாம் இடமான கும்பராசியில் போகிறாங்க இந்த மாதம். சரிங்களா? மூணாம் தேதி ஒரு கிரகமும், ஆறாம் தேதி ஒரு கிரகம், பதிமூணாம் தேதி ஒரு கிரகம், இருபத்தஞ்சாம் தேதி லாஸ்ட்டாக வந்து செவ்வாய் பகவான் உள்ளே போகிறாரு. சரி, இதனால் நடக்க போகிற இதை வந்து கொஞ்சம் விரிவாக பார்த்துருவோம். உங்களுக்கு போர் அடிக்காது. நீங்கள் தொடர்ந்து பாருங்கள்.
உங்களுக்கு புரியும், ஈஸியாக புரியும். சரிங்களா? இது வந்து ஒரு விபரீத ராஜயோகத்துக்கு ஈக்குவலான விஷயங்க. இந்த டைமில் நீங்கள் எடுக்க போகிற சில முடிவுகள், தைரியமாக எடுக்க போகிற முடிவுகள் எதிரிகளை ஓட விட்டுரும். புரியுதா? எதிரிகளை பயந்த காலம்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் ஓட ஓடிடும். இந்த மாதத்தோட ஓடி போயிடுவான் எல்லோரும். அதனால் இந்த மாதத்தை முழுமையாக பயன்படுத்தணுன்றது தான் என்னோடய வேண்டுகோள். அப்படியே விட்டுடாதீங்க, இந்த மாதத்தை பயன்படுத்துங்க. கடவுள் நமக்கு எப்போவுமே காட்டுவார், ஊட்ட மாட்டார், அதை மறந்துடாதீங்க. நம்ம தான் அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வேலைகளை செய்யணும். அதுக்காக தான் இந்த ஜோதிடம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த காலத்தில் மூதாதையர்கள் நம்மளுக்கு வச்சுட்டு போயிருக்காங்க. இது ஒரு பிரம்ம ரகசியம், தொடர்ந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு அலுவலகத்தில் போகிற வேலை செய்கிறவங்கள பார்த்துக்குவோம். அலுவலகத்தில் வேலை செய்கிற பெண்மணிகள், நம்ம லேடிஸ், ஜென்ட்ஸ் எல்லாமே, இளைஞர்கள், இளைஞிகள் எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு பிரச்சனை என்னென்னா ஆஃபீஸ் பாலிட்டிக்ஸுங்க. இந்த பாலிட்டிக்ஸ் வந்து ஆஃபீஸில் இவனை அவனை தோண்டி விட்றது, அவன் இவனை தோண்டி விட்றது, ஒரு நிம்மதியாகவே இருக்க விட்றது கிடையாது. இந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தவங்களாம் அப்படியே அடங்கிடுவான், சைலண்ட்டாக ஆகிடுவான். கவலைப்பட வேண்டியது கிடையாது. உன் நீங்கள் பண்ணுற வேலைக்கு யாரோ ஒருத்தவங்க வந்து அதுக்கு பலனை அனுபவிச்சுட்டு இருந்திருப்பாங்க. உங்கள் மேலதிகாரிகளாக இருக்கலாம், உங்கள் சப்பார்டினேட்டாக இருக்கலாம், நீங்கள் பேசுகிறத கேட்டுட்டு அவன் பண்ண மாதிரி போய் சொல்லிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ வந்து நீங்களே கண்டுபிடிச்சி கட்டுப்படுத்திடுவீங்க. ஆனால் விழிப்புடன் இருக்கணும். விழிப்புடன் இருந்தால் தானே இதை செய்ய முடியும். அப்படியே இருந்துடாதீங்க. இந்த டைமை நல்லா யூஸ் பண்ணிங்க. உங்களை வீழ்த்தணும், இங்கேருந்து அனுப்பி விட்டுறணும் அப்படின்னு சில எதிரிகள் இருப்பாங்க எல்லா நிலையிலும். சரியா? உங்கள் வேலை செய்கிற இடத்துல இருக்கலாம், வெளியே இருக்கலாம், எல்லாமே எங்கெல்லாம் உங்களுக்கு எதிரிகளாக இருக்காங்களோ அவங்களாம் வந்து இந்த பிப்ரவரி மாதம் வந்து காணாமல் போயிடுவாங்க. கண்டிப்பாக காணாமல் போயிடுவாங்க. அதனால் நீங்கள் வந்து தைரியமாக இருங்க. உங்கள் திறமைக்கு இவ்வளோ நாள் அங்கீகாரம் கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து கண்டிப்பாக வேலை அங்கீகாரம் கிடைக்குங்க. வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு ஏதோ ஒரு வேலையை வேறு வேறு துறையிலையோ இல்லை வேலை இல்லாமல் இருந்தீங்கன்னா இந்த டைமில் தயவு செஞ்சு முயற்சி எடுங்க, முயற்சி எடுங்க. முயற்சி எடுத்தால் புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்குது. கண்டிப்பாக வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த டைமை வந்து யூஸ் பண்ணி தயவு செஞ்சு வேலைக்கு போயிடுங்க. நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது நீங்கள் வந்து கவலைப்படாமல் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? நேரம் கரெக்டாக இருக்குது, நம்ம முயற்சி தாங்க முக்கியம். சரியா? சரி, வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து வேலை பளு காரணமாக கொஞ்சம் மன அழுத்தம் லைட்டாக வரலாம். ஏன்னா ஆறில் இவ்வளோ கிரகம் இருக்கும்போது எதுனாலும் இவரை போய் கேளுங்க, அந்த அம்மாவை கேளுங்க, அவங்களுக்கு தெரியும்னு சொல்லி எல்லாமே உங்களுக்கு ஒரு உங்கள்கிட்ட வர ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஒரு பிரகாசமாக இருப்பீங்க. இந்த டைமில் புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும்.
அதனால் எல்லா ஊழியர்களும் உங்ககிட்ட வருவாங்க. வே நீங்கள் எந்த லெவலில் வேலை செஞ்சாலுமே உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர்னு சொல்லுவோம் இல்லையா, அது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா சரியாக தூங்கி எழுந்துக்கணும், தேவையான அளவு தண்ணி குடிக்கணும், மூச்சு பயிற்சி பண்ணணும். நம்ம உடம்பு தான் முக்கியன்றதை மறந்துடக்கூடாது நம்ம நேயர்கள். அதனால் அதை அதை முக்கியமாக வச்சுட்டு வேலையை தொடர்ந்து செய்யுங்க. தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த மாதத்தில் ஆறாம் இடத்துல செவ்வாய் ராகு இணைவதால் சத்ரு சங்காரம் யோகம் உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, சத்ரு வியாபாரத்தில் போட்டி போட்டுக்கிட்டு இருந்த எல்லாம் ஓடி ஒளிஞ்சிருவாங்க. இந்த டைமை யூஸ் பண்ணி நீங்கள் புதுசாக எதனா பிஸ்னஸ் தொட தொடங்குறதோ இல்லை அதை ஒரு மடி மேலே எடுத்துகிட்டு போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த டைமில் செய்யும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். நீண்ட நாளாக வந்து எதனா லோனுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தீங்க, பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணணும், அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகணுன்னு எதிர்பார்த்தவங்க, சின்ன பிஸ்னஸ் பண்ணாலும் பெரிய பிஸ்னஸ் பண்ணாலும் எல்லோரும் பிஸ்னஸ் மேன் தாங்க. எல்லாருமே ஒரு ஜான் வயிற்றுக்கும் இருக்கிற இடத்துங்க தான் நம்ம வேலை செய்கிறோம். அதை மறந்துடாதீங்க. அந்த நிம்மதியை நீங்கள் எடுத்துங்க. கரெக்டான டைம் சாப்பிடுங்க, தூங்குங்க. மீதி எல்லா சுகங்களும் வந்து சும்மா வந்துட்டு போகிறதுங்க. இந்த ரெண்டு விஷயம் உங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. ஆறில் அஞ்சு கிரகம் இருக்கும்போது இதை மறந்துடாதீங்க. தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க உடனே அப்படியே பெல் பெல் ஐக்கானையும் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு கிடைக்கும். மறந்துடாதீங்க. முதலீடு செய்யறதுக்கு பண்ணி பார்க்கும்போது எதனா ஒரு முதலீடு யாருன்னா வந்து சொல்லுவாங்க, இதில் போடுங்க, இவ்வளோ வந்துடும் அவ்வளோ வந்துடும். கொஞ்சம் அப்படியே நிறுத்தி அதை ரெண்டுக்கு மூணு தடவை செக் பண்ணுங்க. கண்டிப்பாக செக் பண்ணணும். நீங்கள் செக் பண்ணாமல் செய்யக்கூடாது. ஆறில் இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கும்போது ஒரு வியாபாரங்கள், இது ஒரு எச்சரிக்கை, மறந்துடாதீங்க. செக் பண்ணி தான் நீங்கள் எல்லா வேலையும் செய்யணும். நம்ம கன்னிராசி நேயர்கள் புத்தி கூர்மையுடையவர்கள் இருந்தாலும் இந்த மாதிரி போய் எதிலும் மாட்டிக்கக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு கடன் தாராளமாக கிடைக்கும். இப்போது கடன் பிரச்சனை தீரும். அதே டைமு கடன் பிரச்சனை தீருதுன்னு போயிட்டு பெரிய கடன் தேவையில்லாமல் எதுவும் வாங்கிட்டு மாட்டிக்கக்கூடாது. நம்மளால் முடியுமான்ற ஒரு அசஸ்மெண்ட்டு பண்ணுங்கள். பண்ணிவிட்டு கேளுங்க. கடன் உங்களுக்கு கிடைக்கும், இருக்கிற கடன் தீரும். ஆனால் திரும்பவும் கடனில் போய் மாட்டிக்கக்கூடாது. அதுக்கு நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும் கன்னிராசி அன்பர்களே. இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து ஒரு நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். கணவன் மனைவி இடையே வந்து எப்பவும் வர மாதிரி சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு என்ன ரொம்ப, இதுக்கு என்ன பெரிய பரிகாரம், இதுக்கு ஒன்றும் கிடையாதுங்க. அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அஞ்சு கிரகங்கள் உக்காந்துருக்கும் போது நமக்கு கொஞ்சம் கோபம் வர செய்யும், இல்லைன்னு இல்லை. ஏன்னா வேலை பளு அதிகமாக இருக்குது ஆஃபீஸில். அப்போ வீட்டுக்கு வந்தால் என்ன ஆகும், கொஞ்சம் போல் கோபம் வரும். அதை வந்து மனைவிமார்கள் அனுசரிச்சுக்கணும். அதே மாதிரி கணவனுக்கு அந்த மாதிரி இருந்தால் மனைவிமார்கள், மனைவிக்கு அந்த மாதிரி கிரகங்கள் இருந்தால் க வந்து கணவர்கள்லாம் அனுசரித்து போகணும். பிள்ளைகளுக்கு இருந்தால் பிள்ளைகளையும் கொஞ்சம் அனுசரித்து போங்க.
இன்னொன்று வந்து உங்கள் உடம்பு தாங்க மெயின், அதை மட்டும் பார்த்துக்கணுங்க. இந்த டைமில் கரெக்டான தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த மாதம் வந்து எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்குன்றதுல எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. உங்களுக்கு வந்து எல்லாமே இவ்வளோ நாள் வந்து ஆ அவர் அவங்க வராங்க போகிறாங்க அப்படின்ற பார்த்துட்டு இருந்தவங்க மட்டும் கிடையாது, உங்களை ஒரு ரெகக்னைஸ் பண்ணுவாங்க. This is very important, அதை புரிஞ்சுங்க. மிக முக்கியமான நீங்கள் சொல்கிற கருத்துக்கு வந்து நிறைய ஒரு மதிப்பு இருக்குங்க. ஏன்னா நீங்கள் நல்ல ஆராய்ஞ்சி ஒரு ஒரு ஐடியாவை கொடுப்பீங்க, அது வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறமா ஒரு இருபத்தஞ்சாம் தேதிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு இந்த சந்திராஷ்டமன்ற மாதத்தில் வர எல்லாருக்கும் வர மாதிரியே இருக்குது. அது வந்து அதெல்லாம் தடுக்க முடியுமா? முடியாது இல்லையா? இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு காலையில் வரலாம் பார்த்தீங்கன்னா இந்த மூணு நாள் மட்டும் சந்திராஷ்டம டேவாக வருதுங்க. இது ஒரு எச்சரிக்கையான நாள் இல்லையா? இந்த டைமில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது, சந்திராஷ்டமத்தை தடுக்க முடியாது, ஆனால் அதுலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கணுன்றதை நான் இப்போ சொல்கிறேன். சந்திராஷ்டமத்தில் நம்மளை பரபரப்பாக்கும். ஆல்ரெடி ஆறில் ஆறு அஞ்சு கிரகங்கள் இருக்கும்போது என்ன பண்ணும், நம்மளை இன்னும் புஷ் பண்ணும். அந்த டைமில் நம்ம உஷாராக இருந்து கரெக்டான டைமில் தூங்கிடணும். ஃபோனு, வீடியோ, மீடியோ இதெல்லாம் வீடியோ மீடியா இந்த மாதிரியெல்லாம் பார்த்துட்ருப்போம், அதெல்லாம் எடுத்து வச்சுடணுங்க. நல்லா தூங்குங்க, காலையில் எழுந்துங்க, தேவையான அளவுக்கு கரெக்டாக சாப்பிடுங்க, தண்ணி குடிங்க. வெளியே போகும்போது பிளான் பண்ணி போங்க. ஒரு இடத்துல அரசல் பரசலாக போகாதீங்க. வண்டி வாகனம் ஓட்டும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. அவசரத்தில் போயிட்டு அங்கே இங்கே ஓட்டிகிட்டு போகக்கூடாது, சரிங்களா? அதை பார்த்துங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க இந்த சந்திராஷ்டம டைமில். ஏன்னா நமக்கு மா ஆல்ரெடி ஆறில் வந்து அஞ்சு கிரகங்கள் இருக்கும்போது சந்திராஷ்டமத்தை ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணுன்றது என்னுடைய வேண்டுகோள், சரிங்களா? அந்த மூணு விஷயம் என்ன பண்ணணும்? கரெக்டாக தூங்கணும், தேவையான அளவு கரெக்டான தண்ணி குடிக்கணும், ரொம்ப டென்ஷன் இருந்தால் ஒரு ரெண்டு நிமிஷம் மூச்சு பயிற்சி பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் பண்ணிவிட்டு அப்படியே இப்போ வேலையை கண்டினியூ பண்ணுங்கள். சந்திராஷ்டமம் உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது, பண்ணவும் பண்ணாது. சந்திரன்ன்றது உடம்பு, உடம்புக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுத்துட்டிங்கனாக்கா மனசு தெளிவாக இருக்கிறதுக்கு பிளான் பண்ணி பண்ணுங்கள். சரி, சந்திராஷ்டமத்தில் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், யாராவது பேப்பர் தூக்கிட்டு வந்து சைன் வாங்குவாங்க, இந்த ஒரு பேங்க் கேரண்டி கொடுங்க, இது கொடுங்க, அது கொடுங்க, எல்லாமே நீங்கள் படித்து டீட்டெயிலாக ஆராய்ஞ்சி பண்ணுங்கள். ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டு, ஒரு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இந்த டைமுக்கு வரும் நிறைய பேருக்கு. ஒன்றுக்கு ரெண்டு தடவை பார்த்துட்டு தீர ஆராய்ஞ்சி அதுக்கப்புறம் கையெழுத்து போடுங்க. கையெழுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் பின்னாடி கஷ்டப்படக்கூடாதுன்றது என்னோடய வேண்டுகோள். இது ஒரு எச்சரிக்கையாக எடுத்துங்க. இதுக்கு பரிகாரமும் சொல்லிட்டேன். சரி, இப்போ மற்ற பரிகாரங்களையும் சேர்த்து சொல்லிடுறேன், தொடர்ந்து பாருங்கள். புரியாதவங்க இதை தொடர்ந்து ரெண்டு மூணு தடவை பாருங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா வந்து ஒரு பத்து நிமிஷம் உங்களுக்காக ஒதுக்குங்க ஒரு மாதத்தில். எல்லா மாதமும் நம்ம மாத பலன் எல்லா பலமும் போட்டுட்ருக்கோம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், சரிங்களா?
மேலும் நீங்கள் வந்து ஒரு பிப்ரவரி மாதம் முழுக்கவே வந்து நீங்கள் ஒரு பரபரப்பாகவும் ஒரு பிரமாதமான ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கிறதால உங்கள் ராசிநாதன் ஆல்ரெடி புதன் இல்லையா? புதன் வந்து அந்த இடத்துல ஆறாம் இடத்துல உட்கார்றது வந்து கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய நேரம் தான், இல்லைன்னு சொல்ல. கிரக கூட்டணியில் வந்து புதன் வந்து ஏன்னா ஒரு சூடான பிளானட், ரெண்டு சூரியன் செவ்வாவோடு சேரும்போது கொஞ்சம் மனசு எதுவும் சம வந்து கொஞ்சம் குழப்பம் இல்லாமல் பார்த்துக்கணுங்க. இது கொஞ்சம் முக்கியம். சரி, இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. இதுக்கு ஒரு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமையில் வந்து நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு இன்னும் தைரியங்கள் மேலும் இது வரும். இந்த குழப்பங்கள்லாம் தெளிஞ்சு நல்லபடியாக இருப்பீங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு தான் உங்களுக்கு வந்து நீங்கள் அதை வீட்லேயும் பண்ணலாம், கோவிலுக்கு போய்ட்டும் பண்ணலாம், எப்படி வேணால் பண்ணலாம். அது உங்களுடைய டைமை பொறுத்தது. சரிங்களா? இந்த மாதம் வந்து கன்னி ராசி அன்பர்களுக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்க வாழ்த்துக்கள். நான் உங்கள் லியோ எம் சிவராமன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த மாதம் சந்திப்போம்.